பிரி சனாதனத்துல வந்து பிரிவினைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. என்ன, எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களையும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. எப்படின்னா தலையில பிறந்தவங்க, தோல்ல பிறந்தவங்க, இடுப்புல கால்ல பிறந்தவங்க அப்படின்னு எல்லாரையும் பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்படி பிரிச்சு வச்சிருந்ததுல கூட எல்லா சமூகத்திலையும் பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள காலுக்கு கீழே இருக்கிறதுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்ப எப்படின்னா நீ உயர்ந்தவன், தான் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லி பிரிச்சதையே அம்பேத்கர் என்ன பண்ணாரு, நீ யாரா என்ன உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்றதுக்கு, நீ எதை வந்து மனு வச்சுதான் நான் சொல்றேன், மனுல என்ன சொல்லுது, எல்லாரும் சமன் சொன்னா நான் ஏத்துப்பேன், சமம் எதுவுமே சமன் சொல்லாத ஒரு கருத்தை, ஒரு மனுவை, ஒரு வேதத்தை நான் ஏன் ஏத்துக்கணும் அப்படின்ற கேள்விய அம்பேத்கர் முன் வச்சாரு. ஆனா அதை காட்டிலையும் ஒரு சமூகத்தை கீழானவன் சொன்னதை காட்டிலையும் ரொம்ப அடிமைப்பட்டு இருந்தது யாருன்னு பார்த்தா பெண்கள் தான். எல்லா சமூகத்திலையும் பெண்களை வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா ஆண்களுக்கு அடிபணிந்து ஆண்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு கீழ்த்தரமான பெண்கள் அப்படின்னா அவன் எப்படியாப்பட்ட ஆண்களா இருந்தாலும் சரி, அவனுக்கு கீழே தான் நீ, அவன் நல்லவனா கெட்டவனா தொழில் நோயாளியா அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஆண்னா ஆணுக்கு கீழே நீ, அவ்வளவுதான் சொல்லிருக்கு மனுல. அததான் தெளிவா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, கணவன் இழந்த கைப்பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறணும். இப்போ கணவன் இறந்துட்டாரு, என்ன பண்ணலாம், நீயே செத்து போயிடு. மனுல என்ன சொல்லியிருக்கு, முப்பது வயசு இருக்கிற பையன் பதினெட்டு வயசு இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அதே மாதிரி இருபத்தோரு வயசு இருக்கிற பையன் எட்டு வயது குழந்தைய திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அப்போ முப்பது வயசுல இருக்கவன் ஐம்பது வயசுல செத்துட்டா இருபது வயசுல இருக்க பொண்ணு கூட தூக்கி போட்டு சாவடிச்சிருவீங்களா, எரிச்சிருவீங்களா? அப்போ எட்டு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும், அதை நீங்க திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க, அந்த கருத்தை நாங்க ஏத்துக்கணுமா? பெண்கள்னா அவ்வளவு அடிமையா அவ்வளவு கீழ்த்தரமா உங்களுக்கு தோணுதா? அப்படிலாம் கிடையாது. பெண்கள் படிக்கணும், பெண்கள் அவங்களுக்கு தேவையான உரிமையையும் அவங்களுக்கு தேவையானதை அவங்களே நிறைவேற்றக்கூடிய சட்டத்தையும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் அம்பேத்கர் பெரும் பாடுபட்டு சட்ட மசோதாவை கொண்டு வந்தாரு. நிறைய இடத்துல பெண்களுக்கு பெண்களே சில காரணங்களால எதிரியா இவங்களே மாத்திட்டாங்க. மனுவை வந்து ஏங்க நீங்க தாங்க வந்து மனுவை காப்பாத்தணும், ஆண்களுக்கு வந்து பெண்கள் நீங்க வந்து சேவை செஞ்சா உங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், உங்களுக்கு வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்கும், அதுக்காக தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு யார் சொன்னது? பெண்களுக்கு பெண்கள் வந்து ஒரு உயிரே இல்லையா? அவங்க ஒரு மனித உணர்வே இல்லாத ஒரு இருக்கணுமா? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறதுக்கான ஒரு அடிமையா இருக்கணுமா? அப்படிதான் இருக்கணும்னு எதுல இருக்கு? நீங்க எழுதி வச்சிருக்கிற மனுல இருக்கு. யார் எழுதுனது? எவன் நான் பெரியவன் சொன்னா பாருங்க, அவன் எழுதுனான், நீ எனக்கு கீழே இரு, உனக்கு கீழே இருக்க பெண்கள் உனக்கு அடிமையா இருப்பாங்க, நீ செத்துட்டா அவங்க கூட உடன்கட்டை ஏறுவாங்க, நீங்க நீங்க ஆண்கள் செத்துட்டா அவங்களோட பதிய உடன்கட்டை ஏறணும். அதை எதிர்த்து அதை எதிர்த்து முறியடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? சரி நீங்க சாக வேண்டாம், ஆண் செத்துட்டா பெண்கள் என்ன பண்ணணும்? மொட்டை அடிச்சுக்கணும், முக்காடு போட்டுக்கணும், வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், யாரையும் பார்க்க கூடாது, பேசக்கூடாது, பொது இடங்கள் வரக்கூடாது, பொது நிகழ்ச்சியில கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதை ஒரு விதமா அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. படிக்க கூடாது, படிச்சா அறிவு வந்துடும், நீ கேள்வி கேட்டுருவ, அதனால படிக்க கூடாது, புத்தகத்தை தொட்டா தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. இதெல்லாம் அம்பேத்கர் தான் எதிர்த்து போராடி சட்ட மசோதாவை கொண்டு வந்தாரு. ஆனா அந்த மசோதாவிலையும் அவரை தோற்கடிச்சது யாருன்னா இந்த மனுவை தூக்கி பிடிச்சிருந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்கள். எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வேணாங்க, எங்களுக்கு சொத்து உரிமை வேணாம், எங்களுக்கு வந்து ஆண் பெண் சமன்ற உரிமை வேணாம், நாங்க உங்க கீழே இருக்கிறோம். ஏன்னா நாளைக்கு காலையில நாங்க போய் ஆறு மணிக்கெல்லாம் போய் கோவில்ல மணி அடிக்கிறோம், காலையில விழுந்து சாமி கும்பிட்டாதான் எங்களுக்கு புண்ணியம் சேரும். கல்லானவன் கணவன் புல்லானவன் புருஷனுக்கு அடிபணிஞ்சு நாங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு அடிமையா இருந்தாதான் நம்மளுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். நாங்க அப்படியே இருந்துக்கிறோம். இந்த சட்டத்தெல்லாம் நீங்க சட்டம் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க விடுதலை எல்லாம் சட்டப்பூர்வமா ஆக்காதீங்க அப்படின்னு அம்பேத்கரையே அவங்க வந்து தோற்கடிச்சாங்க. ஆனா அதை மீறி அவரு ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் வந்து பெண்கள் விடுதலைக்காக உழைக்கல அப்படின்னு சொல்லி விடுதலைக்காக வந்து எந்த போராட்டமும் நடத்தலைன்னு சொல்லி ஒரு மாநாட்டுல பேசுறாரு. முப்பதாயிரம் மாநாட்டுல வந்து என்ன பெண்கள் மாநாட்டுல என்ன சொல்றாரு? ஒரு பத்து வகையான கோரிக்கைகளை நிறைவேற்றுறாரு. அது என்ன சொல்றாரு? கணவன் இழந்த பெண்கள் மறுமணம் செய்து கொள்ளலாம், பெண்கள் படிக்கணும், கல்வி அறிவு அவங்களுக்கு இருக்கணும், அவங்களுக்கு சொத்துரிமை இருக்கணும், பெண்கள் வந்து விருப்பப்பட்ட ஆணை எந்த சமூகம் சேர்ந்தாலும் அதை விருப்பப்பட்ட ஆணை திருமணம் செய்யும் சட்டம் இருக்கணும், ஆண்கள் பலதார திருமணத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு பெண்கள் வேலை செய்யற பெண்கள் வேலை செய்யற இடத்துல பெண் மேலதிகாரிகளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பேறு காலத்துக்கு சட்டப்பூர்வமான விடுப்பு கொடுக்கணும், ஊதியம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஆண்களுக்கு நிகரான லீவு கொடுக்கணும், விடுப்பு கொடுக்கணும்லாம் சொல்லி ஒரு பத்து வகையான சட்டத்தை கொண்டு வர்றாரு. அதை அடுத்து என்ன பண்றாங்க, அதெல்லாம் வந்து பெண்கள் போராடி இப்ப என்ன வந்துச்சு, பெண்களுக்கான உரிமை சட்டப்பூர்வமா ஆயிடுச்சு. விவாகரத்து பண்ணிக்கலாமா? அதாவது யாரும் அப்படியே போற பத்தாம் போக்குல விவாகரத்தெல்லாம் பண்ண முடியாது. நீங்க சொன்னீங்க பாருங்க, தொழுநோயாளியா இருந்தாலும் ஆண்களுக்கு இணைந்து நீங்க வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொன்னீங்க பாருங்க. அதை எதிர்த்து தான் சொல்றாங்க, பெண்கள் ஆண்களுக்கு அடிமையாக இல்லாம சுய விருப்பத்தோடு விருப்ப விருப்ப விவாகரத்து செய்து கொள்ளலாம். அதே மாதிரி எந்த சமூகத்தை ரெண்டு ஜாதி ரெண்டு ஜாதி இருந்தா வச்சுக்கோங்க, மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு வச்சுப்பீங்க, நீங்க தான் வச்சுக்கிறீங்க, நாங்க வைக்கல. அதுல ஒரு ஜாதியில இருக்க இன்னொரு ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா நீங்க ஆணவ படுகொலை செய்றீங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் பண்றது மனுஷன் தான் செய்யணும், சட்டத்துல அதுக்கு இடமே கிடையாது. அப்போ விதவை மறுமணம் செய்து கொள்ளலாம்னு சட்டத்துல இருக்கு. சொத்துக்கு உரிமை இருக்கு. படிக்கிறது பெண் பிள்ளைகள் இந்த இப்ப வரைக்கும் பெண் பிள்ளைகள் தொடர்ந்து படிக்கணும்னு இப்ப இருக்க அரசாங்கமும் நல்ல பல வழிகளை செஞ்சுட்டு தான் வருது. இதையெல்லாம் பெண்கள் வந்து முன்னேறி வரணும், பெண்களுக்கான தேவைகளை அவங்களையே படிச்சு அவங்களே ஒன்று சேர்ந்து அவங்களே போராடி அவங்க சட்டத்தை அவங்க நிறைவேற்றிக்கணும்னு தான் அம்பேத்கர் கொண்டு வந்தாரு. ஆனா இதெல்லாம் அம்பேத்கர் கொண்டு வந்தாருல்ல, இதெல்லாம் சட்டத்தை நடைமுறையில இருக்குல்ல. ஆனா பொதுவுல இருக்கா இது? இப்ப சமூகத்துல இந்த சட்டம் சட்டமாக மட்டும்தான் இருக்கு. ஒரு பெண் ஒரு வேற சமூகத்தை சேர்ந்த ஆணை திருமணம் செய்து கொண்டால் உடனே ஆணவ கொலை செய்யறதுக்கு தயாரா இருக்கு கும்பல். அதுக்கு ஐயோ என் வீட்டு பொண்ணு, என் குலதெய்வத்தை மாத்தி நான் எப்படி போகணும் சாமி கும்பிடுறது, எப்படி நான் அந்த சமூகத்தை சேர்ந்த பையனை கல்யாணம் பண்ணா என் பொண்ணு எப்படி அப்படின்னு பொண்ணையும் சாவடிக்கிறீங்க, நல்லா ஊட்டி வளர்த்த பொண்ணையும் சாவடிக்கிறீங்க, பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளையும் சாவடிக்கிறீங்க. அதுதானே. ஆனா சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கா? இல்ல. விவாகரத்துக்கு விவாகரத்து பண்ணிட்டு ஒரு பொண்ணு வந்தா அந்த பொண்ணுக்கு நீங்க இந்த சமூகத்துல எவ்வளவு மரியாதை இருக்கு? அதுக்கு பயந்து குடிகாரனா இருந்தாலும் சரி, சந்தேகப்படுறவனா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ரூபா கூட குடும்பத்துக்கு செலவு சம்பாதிச்சு கொடுக்க முடியாத ஒரு ஆணா இருந்தாலும் சரி, அவன் கூட சமூகத்துக்கு பயந்துகிட்டு நாங்க வேலைக்கு போய் நாங்க எங்க பிள்ளைய பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர்த்து, ஆனா இந்த சட்டப்பூர்வமா விவாகரத்து பண்ணிட்டு இருக்கிற பெண்கள் படுற கஷ்டத்தை இந்த சமூகத்துல இருக்க பெண்களே இழிவுபடுத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு இருக்கா? சொத்துல உரிமை, சொத்து உரிமை கொஞ்சம் அப்படி பேசி பேசி இப்ப வந்தாச்சு, அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் படிப்பு படிப்பே வாங்கிக்கிறாங்க, எல்லாமே பண்ணிட்டோம். ஆனா நடைமுறையில பார்த்தா எல்லாமே ஈஸியா இல்லை.
நிறைய இடங்கள்ல பாக்குறேன் நானு, அரசியல்ல சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லி அம்பேத்கர் பேசினாரு. இப்ப அரசியல்ல சம உரிமைக்கு வந்துட்டாங்க. சில வார்டுகள் எல்லாம் வந்து கவுன்சிலர், பெண் கவுன்சிலர் இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வார்டுலயும் பெண் கவுன்சிலர் தான், அனகாபுத்தூர்ல பெண் கவுன்சிலர், பம்மல்ல பெண் கவுன்சிலர் தான். பெண்கள் வார்டுனா பெண்கள் தான் கவுன்சிலரா இருக்காங்க. ஆனா அவங்க ஒரு சில பேர் தான் வந்து பொதுமக்களுக்குடைய அவங்க வார்டு மக்கள் கிட்ட பேசுறாங்க, குறை என்னன்னு கேட்கிறாங்க, தீர்த்து வைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஒரு சில வார்டுல எனக்கு தெரிஞ்சு இந்த வார்டுலயே பெண் கவுன்சிலர் எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனா அவங்க செய்யணும்னு நினைச்சாலுமே அவங்கள செய்ய விடாம, அவங்கள முன்னிறுத்தி அவங்கள எதுவுமே பண்ண விடாம தடுத்தது யாருன்னா அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஆண்களா தான் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, நீ ஸ்டாம்ப் கையெழுத்து போட்டா போதும், வீட்டுல இரு, ஃபீல்டு ஒர்க்லாம் நான் பாத்துக்கிறேன், ஆனா பிரச்சனையை மட்டும் உனக்கு மேல இருக்கவங்க யாருன்னா கேட்டா நீ போய் கை கட்டி வாய் பொத்தி போய் நீட்டு சொல்லிட்டு வந்துரு. இந்த ஏரியாவிலேயே சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா யார்கிட்ட முறையிடுவாங்க? இந்த வார்டு கவுன்சிலர், பெண் கவுன்சிலர் தான் முறையிடுவாங்க. ஆனா அவங்களே உங்களுக்கு பாதி பேருக்கு தெரியல. ஏன்னா ஆண்கள் வந்து பெண் கவுன்சிலர் சும்மா ஸ்டாம்ப் வச்சுட்டு நாங்களும் செய்யறேன், நீ சும்மா இரு அப்படின்றாங்க. இதுல அரசியல்ல பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்தோம், சமூகத்துல அவங்க வீட்டு ஆண்களே அவங்களை முன்னிறுத்தத்துக்கு வரல. அப்போ சமூகத்தை மாத்தணும், சமூகத்தை மாத்தணும். பெண்கள் தானா தானாவே உணரணும். கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டா நம்ம வீட்டுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்காது. கோயில போய் விரதம் இருந்துட்டா நம்ம வீட்டுல குழந்தை பையனுக்கு பொண்ணு கிடைக்காது. கோயில்ல போய் விரதம் தீச்சட்டி தூக்குனா நம்ம வீட்டுக்காரனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? வேலை தானே செய்யணும். அதுக்கு என்ன வழி? பெரியார் அம்பேத்கர் எல்லாம் கோவில்ல போய் வேண்டி வேண்டியா பெண்களுக்கு தேவையான சுதந்திரத்தையும் சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க இல்லையே. உங்களோட மூட நம்பிக்கையை வந்து உங்க கையிலேயே கொடுத்து நீங்களே பாத்துக்குங்கன்னு சொல்லி அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இதெல்லாம் யாரு நீங்க பாத்துக்குங்க. எதுக்கு? உங்க வீட்டுல இருக்க ஆம்பளைங்க நல்லா இருக்கணும், நீங்க சொர்க்கத்துக்கு போயிடணும், அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு தெரியுங்க. இதுல இருந்து வெளியில வந்து சமூகத்தின் பார்வையும் சட்டத்தின் பார்வையும் கொண்டு வர்றதுக்கு தான் நாங்க புரட்சி இளைஞர் முன்னணி பெண்கள் அமைப்பு வந்து இந்த பகுதியிலேயே நிறைய வேலை எடுத்து செஞ்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லா பகுதியிலுமே பெண்கள் நாங்க எல்லா வேலை செய்வோம். நீங்களும் எங்களோட இணைஞ்சு உங்களுடைய போராட்டத்தை, எங்க போராட்டத்தோட நீங்களும் இணைஞ்சு உங்களோட சுதந்திரம் என்ன, உங்களோட உரிமை என்ன அப்படின்றத வந்து நீங்க எங்களோட இணைஞ்சு செய்யணும்னு இந்த கூட்டத்தின் மூலமா கேட்டுக்கிறேன். நன்றி.